வரான் வரான் வரான்.
ஆ
எனக்குள்ள நின்று நம்ம ஆபத்து. அப்படி போய் தான் சுற்றி வர முடியும்.
ஆ உட்காரலாம். ஆ சரி சரிண்ணே சரி.
எப்பா அந்த ஐஸ் வண்டி டாடா ஏஸ் பின்னாடி போற இடம் பாத்துங்க. பின்னாடி எடு, நிக்கிறாங்க, இடைஞ்சல் பண்ணாத, போ பின்னாடி. பின்னாடி ஆளை பார்த்து போ. அந்த பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. அந்த வண்டி பின்னாடி போட்டு வெளியில
MKP triple studio.
போனே, பின்னாடி போனே, இடைஞ்சல் பண்ணாதே, தயவு செய்து போனே, பின்னாடி போய் நில்லு.
MKP triple studio.
உன்னை தேடி வந்து வாங்குவாங்க. நீ அங்கே நிப்பாட்டின ஒரு ஓரமா பின்னாடி கொண்டு போய்.
நீங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அப்படியே தம்பி உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க.
அந்த டாடா ஏஸ் ஐஸ் வண்டி பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் விலகுப்பா, வண்டி பின்னாடி போட்டா. குட்டி கழுகு பக்கத்துல நிக்கிற அந்த மரம், அந்த வண்டியை பின்னாடி அனுப்புங்க.
இப்போ ஏறுவாங்க. போயிடுயா.
முன்னாடி வராதயா, பின்னாடி கொண்டு போயா, வெளியில கொண்டு போயா.
குறை ஏறவே விட மாட்டாங்க.
ஒவ்வொரு வருடமும் மரம் ஏறும் நபர்கள் தற்போது மரம் ஏறி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அந்த விழா குழுவினர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மரத்தை சுற்றி மற்ற ஆளுங்க தயவு செய்து உட்காருங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
அப்படி போங்க.
அப்படி அப்படியே உட்காருங்க, முன்னாடி நெருங்கி வந்து நிக்காதீங்க, உட்காருங்க. ஐஸ் வண்டி திரும்ப திரும்ப உள்ள வர்ற சொல்ல மாட்டானே, வண்டி முன்னாடி தானா போகுது. அப்புறம் டாடா ஏஸ் அந்த குட்டிகளை கிட்ட வர்றாரு, டாடா ஏஸ் நிப்பாட்டுங்கப்பா. சொல்ல சொல்ல உள்ள வந்துட்டே இருக்காரு. ரோட்ல நிக்கிறவங்கள உட்காருங்களே கொஞ்சம். ரோட்டு ஓரத்துல நிக்கிறவங்கள அப்படி அப்படியே உட்கார்ந்து பாருங்க தயவு செய்து. சுத்தி நிக்கிறவங்கள உட்காருங்க, பின்னாடி உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு தெரியல, உட்காருங்க.
கழுகு மரத்தை சுற்றி நிற்கும் நபர்கள் தயவு செய்து அப்படி அப்படியே அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது குறுக்குப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மரம் ஏறும் நபருக்கு 501 நன்கொடையாக வழங்கியுள்ளனர். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக செம்மந்தபுரத்தை சேர்ந்த தர்மா பிரதர்ஸ் விறகு வியாபாரம் அவர்கள் சார்பாக ரூபாய் 201 நன்கொடையாக வழங்கியுள்ளனர்.
கழுகு மரம் ஏறா வர வண்டியை
தயவுசெய்து கூட்டத்தில் இருக்கும் நபர்கள் தாங்கள் அணிந்துள்ள நகை மற்றும் சிறு குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்டியை வெளியே போட்டு வா. ஏய், அங்கே எம்மனு ஓட்டிட்டு இருக்கு, அவருக்கு விட்டுட்டு போயிடாத, எனக்கு இடம் தெரியாதுங்கிற.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி
நான் வெளியே வந்தனாலும் உள்ள வர முடியாது. கழுகு மரம் ஏறதுக்கு முன்னாடி நிற்கிறேன்.
பணியாளர் திரு சவுந்தரம் அவர்கள் சார்பாக ரூபாய் 501.
நான் இங்கே நாலு கால் மண்டபத்துக்கிட்ட கரெக்டாக இங்கே நிற்கிறேன். ஏய், உள்ள வந்தேனே கோயிலுக்கு நாலு கால் மண்டபத்துக்கு வர.
ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் தயவுசெய்து அப்படி அப்படியே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்டியை வெளியே நிப்பாட்டி வா. சைக்கிளாக்கு மரம் ஏறான்.
கூட்டத்தில் இருக்கும் நபர்கள் தாங்கள் அணிந்துள்ள நகை மற்றும் குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயாசாமி பேரன் ஏ மாதவன் மகன் எம் ரவிச்சந்திரன் ரூபாய் 1001 அன்பளிப்பு வழங்கியுள்ளார். அன்னார் அவர்களுக்கு நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் தயவுசெய்து அப்படி அப்படியே அமர்ந்து இந்த நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். வெயில் அடிக்கல, நல்ல மோடமா இருக்கு. அதனால கோவிச்சுக்காம அப்படி அப்படியே உட்கார்ந்து பாருங்க. ரொம்ப நேரம் ஆகும் மேலே ஏறுறதுக்கு. அதனால அப்படியே உட்கார்ந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லா வீட்டுக்கும் ஒரு கோஆபரேட்டிவா இருக்கும். உட்கார்றவங்களும் கொஞ்சம் விலாசமா உட்காந்தீங்கன்னா வர்றவங்களுக்கு வழி விடலாம். நெருக்கி உட்காந்தீங்கன்னா வழி விட முடியாது.
அந்த சாமி கும்பிடுற நபர்களுக்கு இடைஞ்சல் இல்லாம கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா கிழக்கிருந்து வந்து சாமியை கும்பிட்டு மேற்கு பக்கம் வெளியில வந்துருவாங்க. அங்க சுத்தி நிக்கிறவங்க கொஞ்சம் விலகுங்க, இல்லைன்னா உட்காருங்க. நாலுகால் மண்டபத்தை சுத்தி நிக்கிறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க, இல்லைன்னா உட்காருங்க.
மேட்டை கட்டி விட்ருக்காங்க.
எங்க முக்கியஸ்தர்லாம் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க நெருக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எப்படி உட்காருவாங்க? தயவுசெய்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, உட்காருங்க, உட்காருங்க சாமி, தயவு செய்து உட்காருங்க. நாலு கால் மண்டபத்துக்கிட்ட சாமி கும்பிட வர்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. சாமி கும்பிட வர்றவங்க சாமி வந்து டக்கு டக்குன்னு வெளியில வர்றதுக்கு வழி விட்டு உட்காருங்க. அருள்மிகு ஸ்ரீ பகவதியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ கரையம்மன் வளையம்மன் உற்சவ திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்வான கழுகு மரம் ஏறும் திருவிழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரொம்ப நேரம் ஆகும் போல, ரொம்ப நேரம் ஆகும் போல.
இந்த திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சொந்த பந்தங்களையும் நட்புகளையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
வேகமா ஏற முடியாது. நம்ம வாடகை மரம் மாதிரி வந்து ஏறிடுவாங்க பார்த்தியா?
ஸ்ரீ முத்தாலம்மன் அருளை பெற்று செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் அது அது ஏன் இது என்ன டைப்பாவா?
கழுகு மரமே அப்போ டெரரிஸ்டா இருக்காங்க.
இது ரொம்ப பெருசு, எப்படி தூக்கிட்டு வந்தாங்க? இந்த காட்டுக்குள்ளேயே வளர்ந்ததா?
வண்டியில எழுத்துருவாங்க.
கூட்டத்தில் இருக்கும் நபர்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகள் மற்றும் சிறு குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை வினோத் அவர்கள் சார்பாக ரூபாய் 101 நன்கொடை.
தனி டைம்ல உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கு. அதான் அங்கே நாலு கால் மண்டபம் இருக்கு வர்றான். அதான் நாலு கால் மண்டபம்னா இந்த சுத்தியில கட்டுவாங்க பாரு முத்தாலம்மன் கோயில் முன்னாடி,
சாமி கும்பிட்ற இடத்துலன்னு சொல்லுது.
அந்த மாதிரி கோபுரத்துல இருக்கு. அந்த பந்தல் போட்டு சுத்தி வர பந்தல் போட்டிருக்க, நடுவில் கோபுரம் இருக்கா?
திருமூர்த்தி அம்மன் பைனான்ஸ் அவர்கள் சார்பாக ரூபாய் 201.
கூட்டம் சரியான கூட்டம், அளவு கேட்டாலும் செக்கர்ல நாங்கள் இங்கே மேரி பக்கமா இருக்கோம். இந்த ரெண்டு வரிசையா 3 கோயில் இருக்கு பார்த்தியா? அங்க இல்லை, இங்கே நாலு கால் மண்டபம் இருக்கு ஒரு கிழக்கு ரோட்டோட மேரி பக்கம் தாங்க. முன்னாடியே நாலு கால் மண்டபம் சாமி கும்பிட்டு. ஏய் வாடா டேய், இங்கே வர
1 2 3 4 5 தடவை கட்டின மேல அந்த பெண்டுக்கு
ஆரஞ்சு சட்டை பயலுகிறா.
ஏப்பா யாருப்பா பள்ளிக்கூடத்துக்கு மேல யாருப்பா மருதாள் நின்று யாருப்பா பள்ளிக்கூடத்துக்கு மேல ஏறுறீங்களா?
போயிடுவாங்க.
ஏப்பா அங்கேயே ஆடிக்கிட்டு இருக்கப்பா, புடிச்சிருக்க உள்ளே வரக்கூடாது, மேலே ஏறி ஆடிட்டு இருக்க. அங்க அமைதியா உட்காந்து பாக்குற பையங்களையும் கீழே இறக்கி விட்டுருவாங்க.
அது என்ன மரம் 3
யாரு பாரு அந்த ப்ளூ கலர் சட்டை?
அது கழுகு மரம், அதான் பொது கழுகு மரம்.
அது ஏறுவாங்க.
அமைதியா உட்கார்ந்து பாக்குற பையங்களையும் நீங்க கீழே இறங்க வச்சுருவ, அங்கே ஏறி ஆடிட்டு இருக்க.
அது கொஞ்சம் லெஃப்ட்ல இருக்கு கழுகு. அது சாஸ்திரம். கண்டிப்பாக மைக்கு பேசிட்டு இருக்காரு.
மைக்ல யார்
பள்ளிக்கூடத்து மேல இருக்க பசங்க கொஞ்சம் கவனமா உட்காருங்க தம்பி. ஒருத்தர் உட்காந்துருக்கீங்க, ஒருத்தர் ஒருத்தர் நெருங்கி கீழே விழுந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் கீழே இறங்கி வந்து பாருங்க.
பள்ளிக்கூடத்து தான் போய் உட்காந்துருக்கேன்.
இது அல்ல, அவர் வரட்டும்.
உயரத்துல வந்து பார்த்தா நல்லா இருக்கும் இல்லைன்னு சொல்லல, கவனமா உட்காருங்க. மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம், மந்தைக்குள் யாரும் செருப்பு அணிந்து வரக்கூடாது. மது அருந்தியவர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது. செங்குவார்பட்டி ரத்தினம் தனராஜ் மகன் கார்த்திக் கோபால் சரவணன் அவர்கள் சார்பாக ரூபாய் 1001. செங்குறிச்சி நாகம்மா கோயில் பங்காளி திரு கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ரூபாய் 101.
ஐயா வாங்க, வணக்கம். இல்லை வந்தீங்களா?
ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் பொதுமக்கள் தயவுசெய்து அப்படியே அமர்ந்து இந்த காட்சியை காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் முத்தாரம்மன் இருக்காங்களா சாமி, உட்காந்துருக்காங்க, உட்காந்துருக்காங்க.
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் பொதுமக்கள் அப்படியே அமர்ந்து இந்த கழுகுமரவேறும் நிகழ்வை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தாரம்மன் சாமி இருக்குல்ல சார், அங்கே சாமி கும்பிட்றாங்களா? அங்கே அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க.
தயவுசெய்து மந்தைக்குள் யாரும் செருப்பு அணிந்து மது அருந்தி வர வேண்டாம், வரக்கூடாது.
ஆமாம், அது பக்கத்தில் முத்தாரம்மன் சாமி கும்பிட்றாங்க பாருங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி வாங்க, சாமிக்கு முன்னாடி வாங்க.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம், செருப்பு அணிந்தவர்கள் மந்தைக்குள் வரக்கூடாது, மது அருந்தியவர்கள் மந்தைக்குள் வரக்கூடாது.
இல்லை சேர் நம்மளுக்காக போட்டிருக்காங்க இங்கே, நல்லா நம்மளுக்காக போட்டிருக்காங்க. ரோட்டு மேலே இல்லை, உள்ள நம்மளுக்கு சாமி இருக்குல்ல சார், சாமி கும்பிட்றதுக்கு அப்படியே வராங்க.
பாண்டியனை சேர்ந்த சந்தனம் அவர்கள் சார்பாக ரூபாய் 101.
ஐயா வந்தார், முச்சாமி ஐயா கூப்பிட்டாங்க. ஒரு வராரு நம்ம ராஜா ஐயா வராரு, ராஜா ஐயா வராரு. ஆமாம்,
செங்குறிச்சிகுளம் சக்தி மகன் வினோத் அவர்கள் சார்பாக ரூபாய் 101.
இப்போ
ம்?
கழுகு மரத்துக்கு வடக்க
ஆமா, ஃபுல்லா எடுக்கணும். ஆ?
இந்த ஸ்கூல்லாம் இருக்குல்ல, ஸ்கூலில்
என்ன கடைசியில கூட எடுக்கலாம்.
இந்த வர ராஜா வராரு.
இந்த பெரும் மதிப்பிற்குரிய வெயில் சேனை தொடர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் சிவா எடிட்ஸ் திவாகருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கார்த்திக் வடிவேல் வெள்ளையன் அவர்கள் சார்பாக ரூபாய் 101. திண்டுக்கல் சகாயமாதா லாரி சர்வீஸ் உரிமையாளர் சோபியா PS அவர்கள் சார்பாக ரூபாய் 51. சிறுமலை வெள்ளிமலை அவர்கள் சார்பாக 101. மொழியூரை சேர்ந்த ரங்கமலை அவர்கள் சார்பாக 100. சாத்தாம்பாடி சின்னத்தம்பி காத்தாம்பட்டி சின்னத்தம்பி அவர்கள் சார்பாக ரூபாய் 101. விஜயன்பதியை சேர்ந்த ஹரிஸ் அவர்கள் சார்பாக 101. செங்குறிச்சி ஸ்ரீ கணபதி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் செல்வம் குடும்பத்தார் சார்பாக ரூபாய் 51. குருபோடியை சேர்ந்த சுந்தரபாண்டி திவ்ய பாரதி அவர்கள் சார்பாக ரூபாய் 101. குப்புளிப்பட்டி ஆர் தவமணி மனோகரி அவர்கள் சார்பாக ரூபாய் 101. பூவக்கிழவம்பட்டி சங்கர் அவர்கள் சார்பாக ரூபாய் 201.
மொழியை சேர்ந்த சபரி ஹரி அவர்கள் சார்பாக ரூபாய் 101. உப்பிலிப்பட்டியை சேர்ந்த கே விஜயராஜ் அவர்கள் சார்பாக 101. புதுப்பட்டி பழனி அண்டி அவர்கள் சார்பாக 101. குப்பளிப்பட்டியை சேர்ந்த மதன் சின்னசாமி அவர்கள் சார்பாக 201. வீரசன்னு குடும்பவட்டி அவர்கள் சார்பாக 51. ஆவாரம்பட்டி காளி பார்ட்னர்ஸ் ஜல்லிக்கட்டு பயில்களா அவர்கள் சார்பாக 200. எப்பா இந்த மண்டபத்துக்கிட்ட யாரோ கழுத்துல போட்டிருந்த தாயத்தை அறுத்துருக்காங்க. தவறி விழுந்துருந்துச்சுன்னா அங்க கிடக்கும். மண்டபத்தை சுத்தி பாருங்க, ஏதாவது தாயத்து கிடக்குதான்னு பாருங்க. சின்ன குழந்தை கழுத்துல போட்டிருந்த தாயத்தை யாரோ அறுத்துருக்காங்க. அதுக்குள்ள கீழே விழுந்திருக்கான்னு பாருங்க.
கடுக்குது காலு. என்னது?
எடுத்த வந்து கொடுத்துருங்க தயவு செய்து.
கால் கடுக்குது. கால் பிடிக்குது.
சின்ன குழந்தையோட தாயத்தை கொஞ்சம் தாய்மார்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. எனவே தாய்மார்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மற்றும் சின்ன குழந்தைகளை சற்று கவனமாக பார்த்துக் கொள்ளவும். தெரிந்த நபர்கள் போல் பக்கத்தில் வந்து நிற்பாங்க, யாருன்னு தெரியாது. அதனால கூட்டத்தில் வர்றவங்க போறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், கூட்டம் அதிகமா இருக்கு. இந்த நகைகள் அணிந்திருக்கும் தாய்மார்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். சிறு குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். துக்காமட்டியை சேர்ந்த நைன் அவர்கள் சார்பாக 51. ஆண்டிபுரம் ராஜ் லோகேஷ் அவர்கள் சார்பாக 101.
காட்டு மாடு பசங்க 100 ரூபாய்.
ஐ பழனிசாமி ராஜலட்சுமி ரூபாய்.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் கையில் வச்சிருக்க கை குழந்தைகள், கழுத்து போட்டிருக்கிற தாயத்து எதுனாலும் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க.
அமைதியா உட்கார்ந்து பார்க்க விட மாட்டாங்க.
செங்குறிச்சி வடிவேலாசாரி 100 ரூபாய்.
ஏங்க இந்த சின்ன குழந்தைங்கள்ட்ட ஒரு பச்சை கலர் சேலை கட்டின அம்மா யாராச்சும் வருதான்னு பாருங்க. பச்சை கலர் சேலை கட்டின அம்மா சின்ன குழந்தைங்கள்ட்ட இருந்து தாயத்தை அறுத்துருக்காங்க. இப்ப பாத்துருக்காங்க. பச்சை கலர்ல சேலை கட்டி ஒரு பொம்பளை ஆளு பாருங்க எங்கேயா இருக்காங்களான்னு.
அது பொம்பளையும் சேர்த்து ஆம்பளையும் சேர்த்து இல்லாம இருக்கலாம். அதுதான் நடமாடி இருந்தது. அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. காலையிலே பார்த்த ஒரு மாதிரியா இருந்தது. அந்த அம்மா குட்டுப்பட்டி
இந்த கூட்டம் கொஞ்சம் எந்திரிச்சிட்டாங்க, தயவுசெய்து உட்காருங்க. கழுகு மரத்தை சுத்தி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க. பின்னாடி எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க தெரியல. ஏப்பா அந்த செல்ஃபி ஸ்டிக்ல படம் எடுத்துக்கிறீங்க பாருங்க, கொஞ்சம் உட்காருங்க சாமி. பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு தெரியல.
சிறுமலை வேல்முருகன் செல்லம்மாள் அவர்கள் சார்பாக 200 ரூபாய். பாண்டியனூர் பாண்டி மணிகண்டன் 100 ரூபாய். அமைதி சோலை செல்வராஜ் அவர்கள் 100 ரூபாய். அது எங்க இருக்கு? அமைதியான இடமா பன்றிமலையா? அப்ப அமைதியா இருக்கும். சின்னமலைப்பட்டி லட்சுமி கவிதா திருமுருகன் குணசேகரன் அவர்கள் சார்பாக 100 ரூபாய். பிகேபி சேர்வீடா? பிகேபி சேர்வீடு பேரு பிகேபி சேர்வீடு பிகேபி பாய்ஸ் அதானே 200 ரூபாய். 205. அழகு கோயில் வெற்றி 100 ரூபாய்.
செங்குறிச்சி பூவரசு 100.
ஏன் இந்த நம்பர் மனப்பாடம் பண்ணி
மகாவித்யை செல்லம்மா அவர்கள்
ஏன் ஐயாவுக்கு போட்டு
100.
காப்பி பண்ணிக்கணும்.
தயவுசெய்து கூட்டத்தில் இருப்பவர்கள் தங்கள் அருகாமையில் இருப்பவர்களை கவனமாக பாருங்க. நீங்கள் அணிந்திருக்கும் நகை சிறு குழந்தைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஜேபி நம்பர் இது ஜேபி நம்பர் இல்ல, அவர் தான் போட்டாரு கடையில போன் பண்ணி பேசுறேன்.
சந்தேகத்துக்குரிய நபர் அந்த பச்சை சேலை கட்டின அம்மா பக்கத்துல வந்தா கவனமா பாருங்க.
சாமி, இந்த கழுமரம் பார்க்க வந்த பக்தர்கள் கொஞ்சம் செருப்பை கட்டி வச்சுட்டு வாங்க. எவ்வளவு சொல்றான், உங்க நன்மைக்கு தான் சொல்றான். நல்லா தானே செருப்பை கலட்டிட்டு வந்து சாமி கும்பிடுறது எவ்வளவு நல்லது. வீட்டுல செருப்பு போட்டு போவீங்களா? அதே மாதிரி மந்தைக்குள்ள ஒரு அம்மன் வந்திருக்காங்கன்னா செருப்பை கட்டி வச்சுட்டு வாங்க. இது நல்லது, உங்களுக்கு நல்லது. அதுக்கு மேல உங்களுக்கு அப்படி இருந்தா கேட்டுக்கங்க. வல்லம்பட்டி செங்குறிச்சி மணியாட்டி பூசாரி சுப்பிரமணியம் அவர்கள் 201.
எவ்வளவு லாங்ல இருக்குன்னு மட்டும் பாரு. கழுகு மரம்
பூசாரி ராமன் பூசாரி 100.
பக்தர்கள் தயவுசெய்து தங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் சிறு குழந்தைகள் மீதும் தனி கவனம் செலுத்தவும். ஓம் சக்தி மகாசக்தி பராசக்தி. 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 பக்தர்கள் பெருமக்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகை மற்றும் சிறு குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதிகமாக இருக்கிறது. எனவே தாங்கள் அணிந்திருக்கும் நகை மீதும் சிறு குழந்தைகள் மீதும் தனி கவனம் செலுத்தி பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி மகாசக்தி பராசக்தி. தற்பொழுது கழுகுமரம் முழுமையாக ஏறிவிட்டால் அடுத்தபடியாக ஆனங்குடியில் கழுகுமரம் ஏறுவார்கள் என்பதை.